அவரை துதித்து மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தர் எங்களுக்கு தந்த இயேசுவே மீட்பர் ஊழியங்கள் நாங்கள் வாலிபர்களுக்கு, பெண்களுக்கு, கிராமங்களுக்கு, இன்னும் ஊழியர்களுக்கு என்று பலதரப்பட்ட விதங்களில் கர்த்தருடைய ஊழியங்களை ஜெபத்தினாலும் தேவ வார்த்தையினாலும் செய்து கொண்டிருக்கிறோம். மட்டுமல்ல, பெண்கள் மத்தியில் என்னுடைய மனைவியை கர்த்தர் வல்லமையோடு கூட பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நகரங்கள் அல்லது கிராமங்களில் ஜெபக்குழுக்களை எழுப்புதலை மையப்படுத்தி ஆரம்பித்து அந்த ஜெபக்குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலும் அப்படிப்பட்ட ஜெபக்குழுக்கள் உண்டு. நாங்கள் சில இடங்களில் ஜெபக்குழுக்களை அமைத்து அந்த ஜெப ஊழியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, வாலிபர்கள் கிறிஸ்துவில் ஒரு ஆசீர்வாதத்தை இந்த தலைமுறையில் அனுபவிக்க வேண்டும் என்ற பாரத்தை கர்த்தர் எங்கள் இருதயத்தில் தந்தார். ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய தேசத்தில் இன்னும் ஒரு மாநிலத்தில் ஒரு முகாமாகவும், நம்முடைய தமிழ் மாநிலத்தில் ஒரு முகாமுமாக 2 முகாம்களை ஒவ்வொரு வருஷமும் நடத்தி கொண்டிருக்கிறோம். தேவனுடைய அளவற்ற கிருபையினால் ஆண்டிற்கு 2 முகாம்களை இது மட்டும் நடத்தி இருக்கிறோம். அநேக வாலிப தம்பி தங்கச்சிமாரை ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தவும், அவர்களை தேவனுக்கென்று ஒரு மகிமை உள்ள பிரதிஷ்டையோடு சாட்சியாய் நிற்கவும், அவர்களை உற்சாகப்படுத்தி எழுப்பிவிட ஆண்டவர் எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இலக்கிய ஊழியங்கள், புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம் என்னுடைய ஊழியத்தின் மூலமாக. மட்டுமல்ல, பெனியல் டெலிவிஷன் என்று ஒரு தொலைக்காட்சி ஊழியத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். பெனியல் டெலிவிஷன் ஊழியங்களில் என்னுடைய மகன், ரெண்டாவது மகன், அந்த காரியங்களில் அதிகமாக அவன் பொறுப்புகளை ஏற்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். மட்டுமல்ல, அந்த ஊழியத்தின் அதாவது அந்த முக்கியமான நபராக சகோதரர் தேவராஜ் அவர்கள், நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களோடு இணைந்து இந்த ஊழியத்தில் ஒரு பார்ட்னராக நாங்களும் இணைந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த பெனியல் டெலிவிஷன் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அளவற்ற கிருபை காலையில் 7 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் என்னுடைய செய்தி வருகிறது. அதற்கு நற்செய்தி நேரம் என்று பெயர். அதாவது SCV, AMN, அப்புறமா VK இன்னும் GTPL, இன்னும் சில சேனல்களில் என்னுடைய செய்திகள் ஒளிபரப்பாகிறது. இதற்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ள பட்சமாய் கேட்கிறேன். மட்டுமல்ல, தேசத்தில் 14 மையங்களில் BTH, MTH, THD, doctorate in theology 3 பட்டங்களையும் ஊழியங்களில் இருக்கிற ஊழியக்காரர்கள், அதாவது வேதாகம படிப்பினை இல்லாமல் ஊழியத்தில் அமைந்திருக்கிறவர்களுக்கும், இன்னும் இளைஞர்களுக்கும் அல்லது பணி ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கிறவர்களுக்கும் கூட வேதாகமத்தை சிறந்த ஒரு சிலபஸில் டீச் பண்ணி அவர்களை கர்த்தருக்குள் கட்டுவித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டி என்று பெயரிட்டிருக்கிறோம். சென்னையில் எங்களுடைய தலைமையகம் இருக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்களுடைய மற்ற காரியங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். எங்களோடு கூட நீங்கள் இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டலாம். ஐயா சொன்ன மாதிரி 11 வருஷங்கள் நான் ஒரு விடுதியில் படித்து என்னுடைய வாழ்வு மேலே வந்துச்சு. எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால எங்கள் டேடி என்னை கொண்டு போய் ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் வளருகிற விடுதியில் சேர்த்து என்னை படிக்க வச்சாங்க. கர்த்தர் அதிலிருந்து தான் என்னை படிப்படியாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். இன்றைக்கு கண்டங்களுக்கும் தேசங்களுக்கும் கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் வளர்க்கிற அன்பு பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என் கையில் கொஞ்சம் பென் டிரைவ் கொண்டு வந்திருக்கிறேன். புதிதாக வெளியிட்டிருக்கிற ஆவிக்குரிய பாடல்கள் உள்ள பென் டிரைவ் கொண்டு வந்திருக்கிறேன். அவசியப்படுறவர்கள் தயவு செய்து முன்னால் வந்து கடைசியில் என்னுடைய மகனிடத்தில் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள பட்சமாய் உங்களை கேட்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி 23 வருஷங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்வு முடிந்திருக்க வேண்டும். மருத்துவர்கள், மருத்துவம், எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போன நிலைமையில் 9 முறை மரணத்தில் பிரவேசித்திருந்த இந்த குரூஸுக்கு ஏசப்பா உயிர் பிச்சை கொடுத்தார். உயிர் பிச்சை கொடுத்தார்.
என்னுடைய சிறு சிறு பிள்ளைகள் ஊழியத்தை குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு மரிக்க வேண்டிய ஒரு கடினமான சூழ்நிலைக்குள் நான் கடந்து வர நேர்ந்தது. ஆனால் கர்த்தர் எல்லாருடைய கண்ணீருக்கும் அவருடைய கிருபையின் திரட்சியால் அவர் தந்த பலன் அல்லது பதில்தான் நான் என்பதை இன்று மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிவிக்கிறேன். I live because the grace of God is so richly manifested in me daily in all my life. என்னுடைய வாழ்வின் முழு காரியங்களிலேயும் அவருடைய பூரணமான கிருபையின் அந்த விளங்குதல் தான் இன்று என்னை உயிரோடு இருக்கச் செய்திருக்கிறது. ரெண்டு, I am a answer to the prayers of God's children. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் தந்த ஒரு பதில், கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உங்கள் ஜெபங்களில் என்னை நினைத்து கொள்ளுங்கள். இந்த வருஷத்தின் முதலாவது கூடுகையிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் எனக்கு தந்த அவருடைய வார்த்தைகளை உங்கள் நடுவில் வைத்து உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அதற்காக கண்களை மூடி தலை கவிழ்ந்து இருதயத்தில் பயபக்தியோடு கர்த்தரை நோக்கி பார்த்து ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு நிமிடம் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமது நடுவில் பிரசன்னராகி இருக்கிறார். நம்மோடு பேசுகிறவர், நமக்காக பேசுகிறவர். அவர் நம்முடைய குயவன், நாம் அவருடைய கரத்தில் களிமண். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் போல என்னை வனைந்தெடுத்து உமக்கு பிரியமும் பிரீதியும் உள்ள பிள்ளையாய் இந்த ஆண்டில் நான் உமக்கு முன்னிருக்க கங்கி வாரும், இங்கி வாரும், எங்கள் மத்தியிலே தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பிதா, உம்முடைய கிருபாசன பிள்ளைகள் என்ற உரிமையோடும் உறுதியோடும் உவகையோடும் ஓடி வந்திருக்கிறோம் அப்பா. உங்க பாத பீட தண்டை அமர்ந்திருக்கிறோம். நீர் பேசுகிறவர் அல்லவா? இந்த ராத்திரி வேளையில் எங்களோடு பேசும், எங்களுக்காக பேசும். உமது கிருபை உள்ள கைகளில் இந்த முழு எல்லைகளையும் இந்த முழு வேளையையும் எங்கள் எல்லாருடைய ஆவி ஆத்துமா சரீரங்களையும் ஒப்புவித்து ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையை முற்றிலும் ஆண்டு கொள்ள ஜெபிக்கிறேன். தடைகள் மாறி போகட்டும், உமது வசனம் மேற்கொள்ளட்டும், உமது வல்லமை வெளிப்படட்டும், உமது பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் இந்த நாளில் வாசிக்க கேட்ட வேத பகுதிக்கு நம்முடைய வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். சங்கீதங்களின் புத்தகம் 147வது சங்கீதம் 13, 14 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேதாகமத்தில் என்னை பின்பற்றி வரலாம். For our meditation tonight, let's turn our Bible to the book of Psalms, 147th Psalm, verses 13 and 14. 147வது சங்கீதம் 13, 14வது வசனங்கள். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்.
அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆண்டவராகிய தேவன் இந்த வருஷத்தில் நமக்கு நம்ம டயசிஸிலிருந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார்கள். ஒருவேளை இன்றைக்கு காலையிலிருந்து அநேக வாக்குத்தத்தங்களை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்ற வண்ணமாகவே இருந்திருப்போம். ஆலயத்தில் நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பார்கள். மிக்க சந்தோஷம். எல்லாமே தேவனுடைய வார்த்தை. நீங்கள் அதை நம்பி இருதயத்தில் நீங்கள் வைத்துக்கொள்ளும் போது, விசுவாசிக்கும் போது நிச்சயமாக அதை நிறைவேற காண்பீர்கள். இப்போதும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை உங்கள் முன்னிலையில் நான் வைக்க விரும்புகிறேன். இந்த ரெண்டு வசனங்களிலும் மூன்று காரியங்களை ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்தி அழுத்தமாக எழுதி தந்திருக்கிறார். நம்பர் 1, முதலாவது உன் வாசல்கள். 2, உன் பிள்ளைகள். 3, உன் எல்லைகள். ஆண்டவர் மூன்று காரியங்களை இன்று இரவு நம்மோடு கூட அவர் பேசி சொல்லி நமக்கதை சொந்தமாக தருகிறார். எதெல்லாம்? உன்னுடைய வாசல்கள், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய எல்லைகள். ஒவ்வொரு மனிதனும் இந்த மூன்று காரியங்களோடு நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறவர்கள், ஒருவேளை நேரலையில் என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்கள், ஒருவரும் பாக்கி இல்லாம everybody are closely attached with all the three aspects that we read in the Word of God. ஆண்டவர் சொல்றாரு உன்னுடைய வாசல்கள். கர்த்தர் சொல்றாரு உன்னுடைய பிள்ளைகள். கர்த்தர் மூன்றாவது சொல்றாரு உன் எல்லைகள். இந்த மூன்றையும் குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான மூன்று காரியங்களை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட், ஆண்டவர் சொன்னது உன் வாசல்கள். ஆண்டவர் வாசலை குறித்து அவர் கூறி அந்த சென்டென்ஸை எப்படி முடிக்கிறார்? அதன் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவர் நான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய பாதுகாவல் என் கையில் இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றார். நம்பர் 2, 2, உன்னுடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் கூறும்போது அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணுன்றதுதான் ஒரு தாய் தகப்பனுடைய இருதயமும் சிந்தையும் விருப்பமும் விண்ணப்பமுமாயிருக்கிறது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும்போது உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், எப்படி தெரியுமா? வானத்து நட்சத்திரங்களை போல. என் அன்பிற்குரியவர்களே, த பிளஸ்ஸிங்ஸ். ஆண்டவர் பிள்ளைகளை பற்றி சொல்றாரு, உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் மகனே, என் அன்பு மகளே, I will bless your children, they will be a star. மூணாவது ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பவுண்டரி, உன்னுடைய எல்லைகள். ஆண்டவர் எல்லையை பற்றி என்ன சொல்றாரு? அதை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆண்டவர் தருகிற திருப்தி, உலகத்துல ஒரு மனிதனுடைய திருப்தியை ஒன்றுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அந்த எதிர்பார்ப்பை அச்சீவ் பண்ணவே முடியாது, அக்காம்ப்ளிஷ் பண்ணவே முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, I will satisfy you, உன்னை திருப்தி ஆக்குவேன். அப்போ இந்த மூன்று காரியங்களையும் ஆண்டவர் இன்று நமக்கு அவருடைய வசனத்திலிருந்து அவர் எடுத்து சொல்லி, இந்த மூன்றையும் பைபிள்ல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இதை அனுபவிக்க நாம என்ன செய்யணுன்றதை மட்டும் சுருக்கமாய் தியானித்து நாம் ஜெபத்திற்குள் பிரவேசிக்க போகிறோம். நம்பர் 1, உன் வாசல்கள், your doors. வாசல் அப்படின்னு நம்ம பைபிளில் படிக்கும்போது முதலாவது வாசலை பற்றி நம்ம பைபிளில் படிக்கிறது எங்கன்னா ஆதியாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரத்தில் படிக்கிறோம். நான் இந்த வார்த்தையை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட போது இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு சொல்லித் தந்தது மிகுந்த பிரமிப்பாக இருந்தது. ஆதியாகமம் 7வது அதிகாரத்தின் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். Genesis chapter 7 and verse 16. தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் என்று போட்டிருக்கிறது.
நல்லா கவனிங்க, நம்ம எல்லாருக்கும் ரெலவெண்டா தெரிந்த ஒரு பைபிள் கேரக்டர் நோவா. தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த ஒரு தேவ மனிதன், நீதிமான், ஆண்டவருக்கு பயந்து அன்றைய உலகத்தில் அவருடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிற மாதிரி பிரியமும் பிரீதியும் உள்ள வாழ்வை வாழ்ந்தவர் இந்த நோவா என்று நமக்கு தெரியும். முழு உலகத்தினுடைய முடிவும் தேவனுடைய சிந்தைக்கு வந்த போது அவர் தப்பவிட்ட ஒரே குடும்பம் இந்த நோவா மட்டும்தான். இந்த நோவாவை ஆண்டவர் இன்னும் ஒரு உலகத்திற்கு அவனை தகுதிப்படுத்தி அவனை உருவாக்கி இப்போ அவனுக்கென்று ஒரு பேழையை கட்டுகிற திட்டத்தை கொடுக்கிறார். Noah, you should build an ark for your family. பைபிளில் இதை படித்து நான் பிரமித்து போய்விட்டேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரத்தின் 7வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று தன் குடும்பத்தை ரட்சிக்க பேழையை உண்டு பண்ணினான் என்று எழுதியிருக்கிறது. ஒருவேளை நோவா கட்டின பேழைக்குள்ள மனிதர்கள் நோவா, நோவாவுடைய மனைவி, சேம், காம், யாப்பேத் 3 பிள்ளைகள், அவங்க 3 பேருடைய மனைவிகள், அவங்க 3 மொத்தம் 8 பேர் பேழைக்குள் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியும். ஒரு குடும்பம் மட்டும்தான் அந்த பேழைக்குள்ளே காக்கப்பட்டது. ஏறக்குறைய 120 வருஷம் பொறுமையோடு தேவ சித்தத்தின் நிறைவேறுதலுக்காய் மிகுந்த பிரதிஷ்டையோடும் அர்ப்பணிப்போடும் ஒவ்வொரு காரியத்திலும் தேவ ஆலோசனையை பெற்று கர்த்தருடைய அந்த சித்தத்தை நிறைவேற்ற அர்ப்பணித்திருந்த நோவா கூட ஒரு மிகப்பெரிய உலகமே பேழையில் பாதுகாக்கப்பட்டது. உயிருள்ள எல்லா மிருக ஜீவன்களும் பறவைகளையும் ஆண்டவர் உள்ளே கொண்டு வந்து நோவாவுடைய பேழைக்குள் சேர்த்தார். எல்லாரையும் கர்த்தர் உள்ள விட்டுட்டு பேழையின் கதவை ஆண்டவர் பூட்டுனார்னு பைபிள்ல போட்டிருக்குங்க. அண்ணே, அப்பா, என் அன்பு தாயே, என் அருமை சகோதரியே, என் கண்மணி வாலிப மகனே, மகளே, என் செல்ல பிள்ளைகளே, ஆண்டவர் இன்று இரவு நமக்கு ஒரு உறுதி உள்ள செய்தியை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய செக்யூரிட்டி, உன்னுடைய protection is in my hand. என் கையில இருக்குது. நான் யார் தெரியுமா? ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது.
ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமான தாவீதுடைய திறவுகோல்களை உடைய சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். இன்னைக்கு ராத்திரி உங்களை பார்த்து சொல்றாரு, உன் வீட்டு கதவை நான் பூட்டட்டும், அதுதான் உன்னுடைய பாதுகாப்பு. நான் ஒரு மனிதனை உங்களுக்கு முன்பாக இன்னும் அந்த இல்லஸ்ட்ரேஷனை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண நிறுத்த போகிறேன். சோதோமில் குடியிருந்த லோத்துவ குறித்து ஆதியாகமம் 19வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். லோத்து சோதோமில் குடியிருக்கிறான். ஆதியாகமம் 19 அதிகாரத்தில் ஆரம்பத்தில் படிக்கிறோம். அவன் தூதர்களை சந்தித்து தன் வீட்டிற்கு அழைத்து சென்று அவர்களை உபசரித்து அவர்களை பராமரித்து தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்திருக்கிறான். இரவு வருகிறது, வீட்டிலே ஆபத்து ஏற்படுகிற ஒரு குரூர சம்பவம் சோதோமிலே நடக்கிறது. லிசன், லிசன். அந்த பட்டணத்தில் இருந்த பயங்கரமான தீமையின் வல்லமை, மனுஷ வல்லமை, விரோதிகளுடைய வல்லமை, எதிரான வல்லமை லோத்துவையும் அவன் வீட்டுக்குள்ள வந்த தூதர்களையும் லோத்துவனுடைய குமாரத்திகளை அழித்து போடுகிறதற்கு ஏதுவாக, கெடுத்து போடுகிறதற்கு ஏதுவாக ஒரு பயங்கரமான தீமை லோத்துவுடைய வாசற்படிக்கு வந்துவிட்டது. லிசன், தூதர்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. லோத்து தூதர்களை வீட்டுக்குள்ள விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து, ஐயா அப்படிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ், என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நான் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், தயவு செய்து என் கூடிய வீட்டுக்கு என் நிழலுக்கு வந்தவங்களை நீங்கள் எதுவும் துன்பப்படுத்திடாதீங்க, ஆனால் என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, என் பிள்ளைங்களை நான் உங்களிடத்தில் அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு காரியத்தை அவர் சொல்கிறாரு. ஆனால் மதியீனமான அந்த லோத்தினுடைய அந்த காரியத்தை கூட ஆண்டவர் மேற்போட்டு கொண்டு கர்த்தர் ஒரு பாதுகாவலை லோத்துக்கு கொடுக்கிறார் பாருங்களேன். அதுதான் the beginning of 19th chapter. நல்லா கவனிங்க. அவன் இருந்த பட்டணத்தின் மீது தேவனுடைய நியாய தீர்ப்பு, தேவனுடைய தண்டனை, தேவனுடைய அழிவு வருகிற அந்த காலகட்டத்தில் லோத்துவை பார்த்து தூதர்கள் ரெண்டு பேரும் கதவை திறந்து லோத்துவை உள்ள பூட்டிட்டு வாசல தூதர்கள் அடைத்து தெருவில் நின்று கொண்டு அவங்கள மேற்கொள்ள முயற்சித்தவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டு அலசுடிப்பட்டு அலையும்படிக்கு அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டினுடைய பாதுகாப்பு வீட்டினுடைய ஹெட் கிட்ட இல்லை, வீட்டை பாதுகாக்கிற செக்யூரிட்டி கையில இல்லை, நம்ம வீட்டை சுத்தி சுத்தி வச்சிருக்கிற கேமராவில் இல்லை.
பாவம் வருவதோ, ஆபத்து வருவதோ, தீமை வருவதோ, இருள் வருவதோ, no camera can view out. Am I correct? என் அன்பிற்குரியவர்களே, எத்தனை தீமைகள், எத்தனை விரோதங்கள், எத்தனை பிசாசினுடைய ஆயுதங்கள் நம்மையும் நம்முடைய வாசல்களையும் விரோதித்து எதிர்த்து வருகிறது. இதுல நம்மை காப்பதற்கு ஒரே பாதுகாவல் நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நோவாவை பேழைக்குள்ள விட்டு ஆண்டவர் கதவை பூட்டுனத ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா? உன் வீட்டு கதவை நான் பூட்டணும் மகனே. நோவா பேழையை செஞ்சதே நோவா தான். நோவாவுக்கு தெரியாத அந்த பேழையை எவ்வளவு கேர்ஃபுல்லாக நம்ம பூட்டணும், எத்தனை நாட்களுக்கு தண்ணி மேலே நம்ம பேழை மிதக்க போகுதோ தெரியலை. இந்த பேழையினுடைய பாதுகாவலுக்காக என்ன செய்யணும்னு ஆண்டவர் அவனுக்கு போதித்திருந்த எல்லாவற்றையும் நோவா அழகாக செய்து முடித்திருந்தான். ஆமா, he exactly completed all that God explained or directed him. ஆண்டவர் நடத்துற மாதிரி எல்லாத்தையும் செய்து முடித்திருந்தான். ஆனா பேழையினுடைய கடைசி அதை பூட்டுற வேலையை ஆண்டவர் கையில வச்சுக்கிட்டார். நோவாவை உள்ளே விட்டு அவர் கதவை பூட்டினார். ஒருவேளை இந்த அனுபவத்தை பைபிளில் நம்ம படிக்கும் போது நான் இன்னைக்கு தாழ்மையோடு